இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே எமோஷ்னலாக இருந்ததாங்க சொல்லணும். இங்கே விஜய் காவேரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிய முடியாமல் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது யாரெல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அட ஆமாங்க, விஜயை விட்டு காவேரி பிரியறதுக்கும் மனசு இல்லை, காவேரியை விட்டுட்டு விஜய் பிரியறதுக்குமே மனசு இல்லை. ஆனால் ஒரு பக்கம் டைமும் ஆயிடுச்சு நம்ம காவேரிக்கு. இதுக்கப்புறமும் இங்கேயே இருந்தால் கண்டிப்பாக வந்து சாரதாம்மா ஸ்டாலுக்கு தேடியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விஜய் நான் கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது இங்கே விஜய்னால் அதை கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. அவரே கண் கலங்கிறாருன்னு தான் சொல்லணும். இங்கே காவேரியுமே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. காவேரி இப்படியே என் கூடவே இருந்துருவேன் ப்ளீஸ், நீ எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும், கண்டிப்பாக என்னை விட்டு நீ பிரிஞ்சிருக்கிற டைமில் கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரே நாளில் எனக்கு வந்து நீங்கள் திகட்ட திகட்ட வந்து அன்பை கொடுத்துட்டீங்க. இந்த நாளை வந்து என் வாழ்க்கையில் எப்போதுமே மறக்கவே மாட்டேன். நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்த விஜய் என்னை நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு உன்னை இன்றைக்கி மட்டும் இல்லை காவேரி, உன்னை வாழ்க்கை முழுவதுமே வந்து நான் சந்தோஷமாக பார்த்துக்குவேன், இதே மாதிரி நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் மனசே இல்லாமல் தான் பார்த்திங்கன்னா பிரிகிற ஒரு நிலமையில இருந்தாங்க. அதை பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்பவே எமோஷ்னல் ஆகிடுச்சு. இப்படி காவேரியும் விஜயும் பிரித்து வச்சுருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா மேலே தான் கோவம் வருது. அவங்க மட்டும் மனசு மாறினா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் அவங்க போ நீ போயிட்டு விஜய் கூட வாழுன்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து அவங்க முழு சம்மதத்தோட சொல்லலை, ஒரு வேண்டா வெறுப்போடு தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம காவேரிக்கு அந்த விஷயத்தில் முடிவெடுக்க முடியல. இதுவே நம்ம சாரதம்மா ரொம்பவே சந்தோஷமாக நீ போம்மா, போயிட்டு நீ விஜய் தம்பியோடையே வாழு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹாப்பியாக சொன்னால் இங்கே நம்ம காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எந்தளவுக்கு விஜய் முக்கியமோ அதே மாதிரி தான் வந்து காவேரிக்கு சாரதாமாவும் முக்கியம். அதனால தான் அவங்க வந்து எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ காவேரியை வந்து வீட்டில் விட்டலாம்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காரில் கூப்பிட்டு போயிட்டுருக்குறாங்க. இங்கே காவேரிக்கு கங்கா கால் பண்ணுறாங்க. என்ன காவேரி இன்னுமா நீ வீட்டுக்கு வரல, டைம் ஆயிடுச்சு, அம்மா வேற கத்திட்டு இருக்கு, சீக்கிரம் வா கிளம்பி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா நான் வந்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு வந்து இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து அவரோட குறும்ப ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே காவேரி பேசுகிற மாதிரியே வந்து கங்கா கிட்ட வந்து பேசி விளையாடிட்டு இருக்கிறாரு. கங்காவுக்கு இந்த விஷயம் தெரியாமல் அவங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு வித கன்ஃபியூஷன்லேயே இருக்கிறாங்க. காவேரி பேசுகிறதா இல்லை வேறு யாரும் பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ஒன்றுமே புரியலை. இங்கே நம்ம விஜய் பேசி இருக்கும்போதே வந்து நம்ம காவேரி வந்து ஃபோனை வாங்கி அவங்க பேசுகிறாங்க. அக்கா நான் அந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடி நீ தான் பேசுறியா இல்லை வேறு யாராச்சும் பேசுகிறாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியலை, சீக்கிரம் வா, இல்லைன்னா அவ்வளோதான் அம்மா உன்னை தேடி அங்கேயே வந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு விஜய் உங்கள் விளையாட்டுத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாமல் போகுது, எப்படி தான் வந்து இப்படிலாம் இருக்கிறீங்களோ ஒன்றுமே புரியலை. ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா கூட வந்து ராகினி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலாவை எந்தளவு பேசி மாற்ற முடியுமோ மாற்றிட்டு இருக்கிறாங்க. காவேரியை பற்றி ரொம்பவே கேவலமாக வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலா, உனக்கு தான் வந்து விஜய் வந்து இம்பார்ட்டன்ட் சரியா, உனக்கு தான் வந்து அவர் ஹஸ்பண்டு, அந்த காவேரிக்கெல்லாம் கிடையாது. அந்த காவேரி இப்போ வந்தவ, அதுவும் பணத்துக்காக விஜயை வந்து கல்யாணம் பண்ணவ, அவளுக்காக போய் போய் நீ விஜயை வந்து உன்னோட விஜயை வந்து விட்டு கொடுக்கணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. விஜய்க்கு ஒன்றும் காவேரியெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அவர் கல்யாணம் பண்ணிட்டோமே எப்படி ஒரு பொண்ணு வாழ்க்கை கெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து காவேரி வேணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. மற்றபடி வந்து விஜய்க்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்றும் காவேரி மேலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வெண்ணிலாவும் இந்த ராகினி சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே தீவிரமாக யோசிக்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ போ, கிளம்பி காவேரியோட வீட்டுக்கு போ, அவங்கள ஒரு கை பார்த்துட்டு வா, நல்லா அவங்கள திட்டு, கேவலமாக திட்டு, அப்போ தான் வந்து அந்த குடும்பங்களுக்கெல்லாம் கொஞ்சம் புத்தி வரும். அவங்களாம் ரொம்பவே மோசமான ஆளுங்க வெண்ணிலா, பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அப்படிப்பட்ட ஜென்மங்க. நீ வேணால் போயிட்டு பணத்தை கொடுத்து பாருவேன், விஜய் லைஃப்பை விட்டு மொத்தமாக போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவும் பார்த்திங்கன்னா இந்த ராகினி பேச்சை கேட்டுட்டு போயிட்டு காவேரி குடும்பத்துக்கிட்டையும் காவேரிக்கிட்டையும் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே காவேரியோட வீடுமே வந்துருச்சு. நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, காவேரி போகணுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. சரி காவேரி, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ சரியா, கூடிய சீக்கிரத்துலேயே வந்து பிரச்சனையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு உன்னை கூப்பிட்டாதான் உன்னை என் வீட்டுக்கு கூப்பிட்டு போந்தட்டிக்கும் எனக்கு மனசே நிம்மதியே இருக்காது, எனக்கு சந்தோஷமே இருக்காது, உன்னையும் நம்ம குழந்தைய எப்படி விட்டுட்டு நான் இருக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குழந்த மாதிரி விஜய் வந்து அழ ஆரம்பிச்சிடறாரு. இங்கே நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடறாங்க. எப்படியோ சரி விஜய், யாராச்சும் பார்த்துட்டா அவ்வளோதான் பிரச்சனையாயிடும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து கிளம்புறாங்க. இங்கே காவேரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரிக்கு ஒரு பெரிய ஷாக்கை வந்து சாரதமாக கொடுக்குறாங்க. இங்கே மாமி வேற வந்து ரொம்பவே தப்பாக பேசிட்டு போயிட்டாங்களா, அந்த கடுப்பில் வந்து இங்கே காவேரி கிட்ட தான் வந்து சாரதமாக வந்து காட்டுறாங்க. உன்னால் வந்து நான் எத்தனை பேர்கிட்ட தான் அசிங்கப்படுறதுன்னு எனக்கு தெரியலை. இந்த வீட்டு ஓனர் அம்மா கூட வந்து அப்படி தான் வந்து அசிங்கமாக பேசிட்டு போகுது. முதல்ல வந்து நீ அந்த பையனுக்கு டிவோர்ஸ் கொடு, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும், அந்த பையன் எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டான், நம்மளை நிம்மதியாகவும் விடுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு அப்படியே தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. என்ன அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளேயே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னடி நான் சொல்கிறது உனக்கு என்ன கேட்டுச்சா இல்லையா?
ஒழுங்கா நாளைக்கு இங்கே இப்போ வக்கீலை பார்க்க போகணும், சரியா? கிளம்பி வந்துரு, டிவோர்ஸ்க்கு எல்லா ஏற்பாடுமே செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து பேச்சு எடுக்கிறாங்க. இங்கே பாரு, நீ சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது, நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படின்னு வந்து இங்கே வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. இங்கே மனசுக்குள்ளேயே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னம்மா விஷயம் புரியாமல் நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நான் வந்து அம்மாவாயிட்டேம்மா, நீ பாட்டி ஆயிட்ட, சரி அந்த விஷயத்த நான் சொல்ல முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நீனு என்னையும் விஜயும் பிரிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடை செஞ்சிட்ருக்கிற, நான் எப்போதுமே விஜயை விட்டு பிரிய மாட்டேம்மா, விஜய் எனக்கு மட்டும்தான், விஜய்க்கு நான் மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதையே நம்ம காவேரி வந்து ஓப்பனாக சாரதாம்மா கிட்ட வந்து சொன்னால் நல்லா தான் இருக்கும். ப்ரெக்னன்சி விஷயத்த சொன்னாலே கொஞ்சம் சூப்பராக தாங்க போகும். சாரதாம்மாவோட முடிவு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தெரியலை. கொஞ்சம் அவங்க மனசு மாறினா தான் கொஞ்சம் ஸ்டோரி நல்லா போகும். இல்லைன்னா வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து அப்படியே செம்ம கடுப்பாயிருவாங்க. ஆல்ரெடி இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம விஜய் காவேரி வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரச்சனைகள்லாம் வரப்போகுது. அதை நினச்சே வந்து ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே இப்படிலாம் நடந்துகிட்ருக்கு, சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து வெண்ணிலா வந்து இங்கே காவேரியோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ரொம்பவே வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பணத்துக்காக நீங்களாம் என்ன வேணாலும் பண்ணுவீங்க தானே, அந்த மாதிரி ஒரு ஆளுங்க தானே, தயவு செஞ்சு என்னோடய விஜயை வந்து என்கிட்ட கொடுத்துருங்க, எவ்வளோ பணம் வேணும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு வந்து இங்கே பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வெண்ணிலா இங்கே சாரதாமுக்கு பயங்கர கோவம் வருது. சாந்தி இருந்துக்கிட்டு திட்டுறாங்க வெண்ணிலா பிடிச்சி. ஏய் என்னம்மா வந்து இங்கே என்ன பேசிகிட்டு இருக்க, தகுதி தராதரம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, ஒழுங்காக வீட்டை விட்டு வெளியே போயிடு, உனக்கு அவ்வளோதான் சரியா? நாங்கள் வந்து இப்போ பணத்துக்காகலாம் ஒன்றும் அலையிற ஆளுங்க கிடையாது, எங்ககிட்ட எவ்வளவோ பணம் கொட்டிலாம் கிடந்துச்சு, இப்போ இந்த நிலைமையில நிற்கிறோம், அதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது, எங்களுக்கு மான மரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாந்தி இருந்துக்கிட்டு இந்த வெண்ணிலாவை பிடிச்சி ரொம்பவே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சாரதாம்மா ஒரு பக்கம் கண் கலங்கி நிற்கிறாங்க, இவகிட்டலாம் நம்ம பேச்சு வாங்குற நிலைமை ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம காவேரி அதுக்கப்புறம் தான் வராங்க. பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுமே ரொம்பவே டென்ஷன் ஆகிறாங்க. வெண்ணிலா நீங்கள் வாங்க, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை வந்து தனியாக வந்து அழைச்சிட்டு வராங்க. என்ன வெண்ணிலா இப்போ உடம்புக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் நான் நல்லா இருக்கணுமா இல்லை செத்து போயிடணும்னு சொல்லிட்டு நீ ஆசைப்படுறியா? அப்போ தானே உனக்கு சந்தோஷமாக இருக்கும். பணத்துக்காக விஜய் கூட வந்து இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. வெண்ணிலா நீ விஷயம் புரியாமல் வந்து பேசுகிற, பணத்துக்காகலாம் ஒன்றும் நாங்கள் வாழ போகிறதில்ல சரியா, நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்தளவுக்கு விரும்புகிறோம், நான் இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நான் இல்லை, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம் சரியா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடச்சி உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரிஞ்சனால தான் இங்கே வந்திருக்கிறேன், தயவு செஞ்சு என்னோடய விஜயை வந்து நீ என்கிட்டயே கொடுத்துரு, அவ்வளோதான் சொல்லுவேன். உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கேளு, நான் வந்து கொட்டி தரேன், உனக்கு பணத்தை அள்ளி தரேன் சரியா, ஆனால் என் விஜயை மட்டும் என்கிட்ட வந்து தந்துரு சரியா, விஜயை நீ விட்டுரு, அது போதும் எனக்கு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறனால நம்ம காவேரிக்கு ரொம்பவே கோவம் வருது. வெண்ணிலா நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா, இப்படி அவர் கூட வலுக்கட்டாயமாக வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அதெல்லாம் அந்த வாழ்க்கைலாம் வந்து நான் எப்படி சொல்ல, நரகம் மாதிரி சரியா, பிடிக்காம ஒருத்தர் கூட வாழ்கிறது நினச்சிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் சொன்னா விஜய்க்கு என்ன தான் பிடிக்கும் சரியா, உன்னை கல்யாணம் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு வந்து உன்னை ஏமாற்ற மனசு இல்லாமல் வந்து அவர் குற்ற உணர்ச்சியில் இருக்கிறாரு, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டே சிரிக்கிறாங்க. ஐயோ நீயா தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிற சரியா, உன் அவரால் தான் உனக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு தான் அவர் இத்தனை நாளாக உன்னை வீட்டில் வச்சு பாதுகாத்து எல்லாமே பண்ணார், ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. அதுதான் வந்து குற்ற உணர்ச்சியில் எல்லாமே பண்ணது. மற்றபடி என்ன கல்யாணம் பண்ணதுக்கும் அதுக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. நாங்கள் முதல்ல கல்யாணம் பண்ணது கான்ட்ராக்ட் கல்யாணமாகவே இருக்கட்டும், அது இப்போது வந்து கிடையாது சரியா, நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ சொல்லியுமே வந்து காவேரி சொல்லி புரிய வச்சாலுமே இந்த வெண்ணிலா வந்து அதை புரிஞ்சுக்கிற ஒரு நிலைமையிலேயே இல்லை. அவங்க சொல்கிறதே தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக வந்து வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. இங்கே பாரு, நான் இன்னும் என் வீட்டாளுங்க கிட்ட கூட அந்த விஷயத்த சொல்ல, இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன், அப்போ தான் உனக்கு உன் மரமண்டைக்கு புரியும். விஜயோட விஜயோட வாரிசு என்னோட வயிற்றுல வளருது சரியா, நானும் விஜய் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டோம், அவ்வளோதான், விலகிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன காவேரி என்ன இப்போ புதுசாக ஒரு கதை சொல்கிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது கதை இல்லைம்மா, நிஜம், உனக்கு எப்படி தான் நிரூபிக்கணும், வா என் கூட ஹாஸ்பிட்டல் கூட கூப்பிட்டு வா, வந்து நான் வந்து உண்மையை வந்து உனக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி சொன்னதை கேட்டுட்டு நம்ம வெண்ணிலா அப்படியே பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. உண்மையாகவே காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலா கொஞ்சமாச்சும் மனசு வச்சு சரி விஜய் காவேரி தான் சேர்றது கரெக்டு, இப்போது விஜயோட குழந்தை வேற காவேரி வயிற்றுல வளருது அப்படின்னு ஒரு நல்ல முடிவாக எடுத்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. காவேரி விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமும் விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலா புடிவாதமாக இருந்தால் இந்த வெண்ணிலாவு மாதிரி ஒரு மோசமான ஆள் யாருமே கிடையாது. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் எபிசோட வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.